ஒரு வாணலில் 1.25 கப் அளவுக்கு தண்ணி சூடு பண்ணி அதில் 1 டீஸ்பூன் நெய், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும் போது அடுப்பை கம்மி பண்ணிவிட்டு 1 கப் அளவுக்கு இடியாப்ப மாவு சேர்த்துக்கிறேன். அரிசி மாவு. இடியாப்ப மாவு சேர்த்தாக்கா கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக வரும். இதை சேர்த்து, அதாவது கரண்டியோட பின்பக்கம் இருக்கும் இல்லையா, கரண்டி காம்பால் அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கலாம். கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் அப்சர்வ் ஆகி இந்த கொஞ்சம் ஒரு மாதிரி மாவு வந்து அங்கங்கேயும் திட்டு திட்டாக இருக்கும். இது ரொம்ப கலக்க வேணாம், சூடாக இருக்கும். ஸோ அதை அப்படியே வந்துட்டு தனியாக கொஞ்சம் நேரம் எடுத்து வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் இந்த மாவாக பிசைஞ்சிக்கலாம். அது ஆறுறதுக்குள்ளே இங்கே ஒரு பாத்திரத்தில் நான் அரை கப் அளவுக்கு எள்ளு சேர்த்துருக்கேன். எள்ளு வந்துட்டு நல்லா சுத்தம் பண்ணி கழுவி காய வச்சு திருப்பு எடுத்திருக்கேன். அப்போ தான் மண் இல்லாமல் இருக்கும். இப்போ இந்த எள்ளு கூடவே 2 ஏலக்காய் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். எள்ளு நல்லா வெடிக்க பொரிய ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் அடுப்பு நிறுத்திட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். இது ஆறுனதுக்கு அப்புறமா ஃபஸ்ட்டு எள்ளை வந்து மிக்சியில் போட்டு பல்ஸ் மோடில் பிடிச்சிட்டு அதுக்கப்புறமா அரை கப் அளவுக்கு வெல்லத்தை சேர்த்து ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வேறு ஒரு வாணலில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கேன். அதில் அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஃபஸ்ட்டு தேங்காய் துருவல் பார்த்திங்கன்னா ஈரப்பதமாக இருக்கும். அந்த ஈரப்பதம்லாம் கம்ப்ளீட்டாக போய் நல்லா பொல பொலன்னு வர்ற வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போ வந்து தேங்காய் ஒட்டாமல் பொல பொலன்னு வந்துடுச்சு. இதை ஆற வச்சு நம்ம அரைச்ச எள்ளு வெல்லத்து கூட சேர்த்துக்கலாம். சூடாக சேர்த்திங்கன்னா வெல்லம் உருகி தண்ணியாகி நீத்து போயிடும். ஸோ நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் சேர்த்து இது எல்லாத்தையும் வந்துட்டு கையால் ஒன்றா பெனஞ்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதாவது அழுத்தி பிசையக்கூடாது, இது வந்து நல்லா பொல பொலனே இருக்கணும். ஸோ லைட்டாக வந்துட்டு பிசைஞ்சிக்கலாம். இந்த எள்ளு வெல்லம் அரைச்சது வந்துட்டு ஏதாவது கட்டியாக இருந்துச்சுன்னு சொன்னாக்கா அதெல்லாம் உடச்சி விட்டு கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி உதிரியாக பிசைஞ்சு வச்சுக்கலாம், கலந்துக்கலாம். இப்போ வந்து மாவு வந்துட்டு சப்போஸ் உங்களுக்கு ட்ரை ஆகிடுச்சு, ரொம்ப விரிசல் விடுற மாதிரி இருக்குன்னாக்கா சுடு தண்ணியை லைட்டாக தெளிச்சுட்டு திரும்ப ஒரு தடவை நீட் பண்ணிக்கலாம். நீட் பண்ணி முடிச்சுட்டு கையில் வந்து நெய் தடவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து ஃபஸ்ட்டு உருண்டை போட்டு அதுக்கப்புறமா கையில் வச்சு நம்ம யூஸ்வலாக வந்துட்டு ஃப்ளாட் பண்ணி சுற்றி சுற்றி விடுவோம் இல்லையா, ரவுண்டாக, அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கையிலே வச்சு அழகாக பண்ணிவிட்டு ஃபில்லிங்கை வந்துட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு ரொம்ப வச்சிங்கனாக்கா மாவு பிரிஞ்சு வந்துடும். ஒரு 1.5 ஸ்பூன் கிட்ட அந்த அளவுக்கு மாவை ஃபில்லிங்கை வச்சு ஃபஸ்ட்டு இந்த எண்டை மட்டும் க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்புறம் ரெண்டு கையை வச்சு நல்லா ரவுண்ட் பண்ணி ஃபஸ்ட்டு கொழுக்கட்டை பிடிக்கிற மாதிரி முதல்ல பிடிச்சி அப்புறம் அழகாக உருட்டுனீங்கன்னா ரவுண்டாக உங்களுக்கு கொழுக்கட்டை ஷேப்பில் வந்துடும். இதுதான் வந்து எள்ளு கொழுக்கட்டைக்கு நல்ல கரெக்டான மெத்தட். நீங்கள் உங்கள்கிட்ட வந்துட்டு இந்த அச்சு இருந்துச்சுன்னா அதுலேயும் வைக்கலாம். பட் இது வந்து ஈஸியாக பண்ணி முடிச்சிடலாம் டக்குன்னு. இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி ஒரு 10லேருந்து 12 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்பவே ஈஸி அண்ட் டேஸ்டியான எள்ளு கொழுக்கட்டை ரெடி. சிம்பிளான நெய்வேத்தியம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.